வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, எஸ்பிபி சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெக்கார்டிங்க்காக போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு யார் இருக்காங்க? பாலச்சந்தர் சார் இருக்கார். ஏன்னா அவருடைய படம், ஓகேங்களா? அதனால் நான் அங்கே அவர் இருக்கா. ஏன் தெரியுங்களா? அப்போ தான் அந்த அந்த கதையினுடைய அந்த ஒரு ஃபீலிங்ஸு, அந்த கதையினுடைய முக்கியத்துவத்தை, அந்த கதையில் அந்த கேரக்டருக்கான முக்கியத்துவத்தை யார் சொல்ல முடியும்? அந்த டேரக்டர் தான் சொல்ல முடியும் இல்லையா? அதனால் அவர் அங்கே போயிருக்காரு. போயிட்டு அவர் வந்துட்டு யார்கிட்ட சொல்லணும்? அங்கே சிங்கர்ஸ் கிட்ட சொல்லணும். சிங்கர்ஸ் கிட்ட சொன்னால் தான் அவங்க அந்த ஃபீலோட பாட முடியும் இல்லைங்களா? அதனால் அவர் போயிருக்காரு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அவரை பார்க்குறதுக்காக என்ன சில ஒரு 4 பேர் வந்து வந்திருக்காங்க. இந்த 4 பேர் வந்துட்டு அவரை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க, சரிங்களா? அவர் வந்துட்டு கொஞ்சம் இருங்கப்பா, அது வந்துடுறேன் அப்படின்ட்டு இவர் எஸ்பிபி சார் கிட்ட சொல்லியிருக்காரு. என்ன, நீ வந்து அங்கே பாரு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. சொன்னால் இப்போது ஆனால் அப்போ அதாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோவியலாக ஃப்ரெண்ட்ஸு மாதிரி மனதுக்குள்ளே எந்த ஒரு விகற்பமே இல்லாமல் சினிமாக்காரங்க வந்து பழகுவாங்க தெரியுங்களா? அவங்களுக்குள்ளே எதுவுமே இருக்காதுங்க. ஒரு அன்பு மட்டும்தான் இருக்கும் அவங்களுக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, அங்கே பாரு சொல்லியிருக்காரு. அவர் பார்த்தா அங்கே ஒரு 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 பையன் பேட்டை தலையோட தலையை கூட சீவாமல் நின்றுருக்கான் பார்த்தியா அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எஸ்பிபி சார் வந்துட்டு, ஓ ஆமாம் ஆமாம் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு சொல்லி, ஏன் இவ்வளோ ஏன் இந்த மாதிரி இருக்கார் அவர்? இல்லை, அவர் பார்க்குறதுக்கு ஒரு பரதேசி மாதிரி இருக்கார். என்ன இவர் மனசுக்கு நினைக்கிறாரு அந்த மாதிரி இன்னும் வந்து ஒரு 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 இது வந்து இவர்கிட்ட நம்மக்கிட்ட வந்து அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல ஐயா அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. நினச்சிட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அந்த பையனை நல்லா பார்த்துக்கோ, அந்த பையன் என்ன இந்த தமிழ்நாடு சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இந்திய நாட்டினுடைய சினிமா உலகத்தையே இவன் தான் வந்து ஆட்சி பண்ணுவான். எப்படிங்க? இந்திய நாட்டினுடைய சினிமா உலகத்தையே இந்த பையன்தான் ஆட்சி செய்ய போகிறான் அப்படின்ட்டு சொன்னார், சொல்லியிருக்காரு. அந்த பையன் யார் தெரியுங்களா? ரஜினிகாந்த் சார், சரிங்களா? ரஜினிகாந்த் சாரை பாலச்சந்தர் சார் வந்துட்டு அப்பயே எஸ்பிபி சார் கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போது அந்த டைரக்டருக்கு பாருங்கள், அவங்களுக்கு தெரியுது இல்லையா, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான என்ன என்ன எந்த அளவுக்கு என்ன மாதிரியான எந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது, அவங்க அதை வச்சு அவங்க எவ்வளோ தூரம் அவங்க போக முடியும், அது எல்லாமே அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்கிறாங்க பாருங்கள். அதுதாங்க அந்த டைரக்டருடைய பிரெயின்ங்கிறது இல்லைங்களா? நான் இப்போ இதில் நான் சொல்ல வந்தது வந்து வேறு என்ன அப்படின்னா, அவர் என்னங்க அந்த ஷோவில் வந்து அவர் சொல்கிறாரு. அந்த அவர் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? அந்த குழந்தைங்கள நான் பார்த்தேன், அந்த குழந்தைங்கள நான் பார்த்தேன்னு சொல்கிறார். யார்? SPB sir. அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? மினிமமாக வந்து ஒரு 30க்கு மேலே தான் இருக்கும். மினிமமாக வந்து ஒரு 35க்கு மேலே தான் இருக்கும் இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜென்ஸுக்கு. அப்போது அவங்கள வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு? குழந்தைங்கன்னு சொல்கிறாரு. இது தாங்க நம்ம வந்துட்டு நம்ம எல்லாருமே இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியுங்களா, நம்மளோட ஒரு வயசு கம்மியாக இருந்தால் கூட அவங்க நமக்கு குழந்தை தாங்க. குழந்தை தான், குழந்தை தான். ஏன்னா இந்த உலகத்தில் அவங்களோட ஒரு நாள் நம்ம முன்னாடி நம்ம பிறந்து வந்து பிறந்ததுனால நமக்கு கிடைச்ச அந்த ஒரு அறிவு வந்து அவங்களுக்கு கிடைக்காமல இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு அது தெரியாமல் தானே இருக்கும் இல்லைங்களா? அதனால நம்மளோட வயசில் கம்மியானவங்களை நம்ம வந்து குழந்தைங்களா நினைக்கணும். குழந்தைங்களா நீங்கள் நினைக்கும் பொழுது அவங்க மேலே உங்களுக்கு கோவமே வராது இல்லைங்களா? இதுதானே உண்மை. இப்போ பாருங்கள், எஸ்பிபி சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு அந்த குழந்தைங்கள நான் பார்த்தேன், அந்த குழந்தைங்கள நான் பார்த்தேன் பாருங்கள். அப்போது அவங்களுடைய அந்த மைண்டு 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 மனசு மனசு பாருங்கள். மனசுனால தாங்க அவங்க அந்த அளவுக்கு அவங்க பெரிய லெவலுக்குலாம் அவங்க போகிறாங்க. வெளியில் வந்துட்டு வராங்க. அவங்க இவ்வளோ சாதனைகள் அவங்க பண்ணுறாங்க இல்லையா? அதாங்க இப்போ மனசு தான் முக்கியம். மனம் தூய்மையானால், மனம் செம்மையானால் மந்திரமே ஜெபிக்க வேண்டாம். நம்ம நீங்கள் மந்திரம் சொன்ன கூட, நம்ம மந்திரம் சொன்ன கூட அவசியம் இல்லை ஓகேங்களா? உங்கள் குழந்தையா நான் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு சரிங்களா? நம்ம மனதை நம்ம அந்த கடவுள் வாழக்கூடிய கோயிலாக நம்ம வந்துட்டு வச்சுக்கிறோம் ஓகேங்களா? வச்சுக்குவோம். அது அப்போ தான் அதுதான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? நன்றி.